குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, Minnambalam Digital Thinnaiக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. ஜனவரி இரண்டாம் தேதி திருச்சியிலே பிரதமர் மோடி, தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்டோர் கலந்து கொண்ட பாரதிதாசன் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. அதற்கு பிறகு திருச்சி விமான நிலையத்தின் புதிய முனையம் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாக்களில் அந்த விமான நிலையத்தின் அந்த முனையம் திறப்பு விழாவில் நடைபெற்ற ஒரு சம்பவம் தான் நேற்று பிற்பகல் முதல் தமிழ்நாட்டு அரசியலிலே ஒரு ஒரு பெரிய விவாத பொருளாக மாறியிருக்கிறது. அதற்கு பின்னாலும் பல விஷயங்கள் இருக்கின்றன. அது பற்றி இந்த வீடியோவிலே நாம் பார்ப்போம். அந்த விமான நிலைய வளாகத்தில் நடைபெற்ற அந்த முனைய திறப்பு விழாவில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுவதற்காக வரும்போது மோடி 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 என்று ஏகப்பட்ட கோஷங்கள் எழுந்தன. முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படியே பார்த்து கொண்டிருந்தார். அப்போது பிரதமர் மோடி அப்படி இப்படி என்று பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களை பார்த்து கையசைத்து அவர்களை அமைதிப்படுத்தினார்.
பல்வேறு.
நீங்கள் வந்து இந்த காட்சி வந்து காணும்போது இதே போல நடந்த இன்னொரு காட்சி உங்களுக்கு நினைவுக்கு வரும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதம், அநேகமாக எட்டாம் தேதி என்று நினைக்கிறேன், சென்னை பல்லாவரத்திலே இதே போன்ற ஒரு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா பிரதமர் மோடி கலந்து கொள்கிறார், முதலமைச்சர் ஸ்டாலின் கலந்து கொள்கிறார். அந்த விழாவிலே மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர் பேசும்போது அந் அந்த முதல்ல விழிப்பாங்க இல்லையா, அவர்களே அவர்களேன்னு சொல்லும்போது தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே என்று அவர் ஸ்டாலின் என்று சொல்லும்போது கிட்டத்தட்ட கரகோஷங்களும் வாழ்த்து முழக்கங்களும் என்று அந்த அரங்கத்தை அதிர வைத்தது.
நம்மளுடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் mk stalin அவர்களை.
ஆளுநர், பிரதமர் மோடி, முதலமைச்சர் ஸ்டாலின் எல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள். எல் முருகனால ஒரு சில நிமிடங்கள் பேச முடியவில்லை. அந்த கோஷம் அவர்களாக எழுப்பி அமைதியாகும் வரை காத்திருந்து விட்டு தனது உரையை தொடங்கினார் எல் முருகன். அது அன்னைக்கு. அப்போது என்னென்னா, எங்கள் கெத்த பார்த்தீங்களா, எங்கள் கெத்த பார்த்தீங்களான்னு திமுக போது சமூக தளங்களிலே ஒரு அதை ட்ரெண்ட் ஆக்கினார்கள். அது அப்படியே உல்டாவான மாதிரி இங்கே கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது மாதங்களுக்கு பிறகு அதே பிரதமர் மோடி, அதே முதலமைச்சர் ஸ்டாலின் கலந்து கொள்கிற விழாவிலே முதலமைச்சர் ஸ்டாலின் பேசும்போது மோடி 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 என்று கோஷங்கள் எழும்ப அதை பிரதமரே கையசைத்து அமைதிப்படுத்த இது வந்து தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு ஏக குஷியாகிவிட்டது. ஜாக்பாட் அடித்தது போல் அவருக்கு ஒரு பெரிய பேர் கிடைச்சி போச்சு. ட்ரெண்டிங்கில் பாத்தியா பார்த்தீங்களா என்று பல்வேறு வகைகளில் இதை பாரதிய ஜனதா கட்சியினர் ட்ரெண்டாக்கி வருகின்றனர். விழா முடிந்ததும் இந்த சம்பவத்தால் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அப்செட் ஆகிவிட்டார் என்கிறார்கள் திமுக நிர்வாகிகள். அவர் அந்த விழாலாம் முடிச்சுட்டு திருச்சியிலேருந்து சென்னை வந்த பிறகும் கூட ஏன் அந்த சம்பவம் நடந்துச்சு, எப்படி நடந்தது, ஏன் என்று கேள்வி மேல் கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன நடந்தது என்று திருச்சியிலே என்ன நடந்தது என்று திமுக பாஜக வட்டாரங்களில் விசாரித்தோம். பிரதமருடைய வருகை, அவர் கலந்து கொள்ளும் விழாக்கள், இது நடந்தது ஃபுல்லாக திருச்சி மாநகருக்குள்ளும் வருகிறது என்றாலும் ஏற்கனவே திமுக வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு, குறிப்பாக திருச்சி திமுக வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு திருச்சியின் திமுக மாநகர செயலாளர் பதவியும் ரெண்டாக ஆக்கப்பட்டது. அதில் ஒரு பகுதி அன்பில் மகேஷின் ஆதரவாளர் மதிவாணனுக்கு அளிக்கப்பட்டது. அந்த வகையில் இந்த விழாவுக்கான ஏற்பாடுகள் செய்ய வேண்டிய கூடுதல் பொறுப்பு அன்பில் மகேஷ் அவருடைய ஆதரவாளர்களுக்குத்தான் இருக்கிறது என்கிறார்கள் திமுக நிர்வாகிகள். பாரதிய ஜனதா கட்சியினருக்கு என்ன உத்தரவு என்றால், ஏற்கனவே சென்னையில் இது போல் ஒரு நமக்கு வந்து நம்ம ஸ்ட்ரென்த்து கம்மின்ற மாதிரி ஒரு பேர் வந்துருச்சு, அது பிஜேபிக்கு வந்து ஒரு ஒரு முகம் சுளிக்கிற மாதிரி ஒரு நெருடலான விஷயமா நடந்து போச்சு, அதனால இந்த முறை நம்ம ஸ்ட்ரென்த்தை அதிகமாக காட்டணும் என்று பாரதிய ஜனதா கட்சி கடந்த பத்து நாட்களாகவே இந்த கூட்டம் திரட்டும் வேலையில் ஈடுபட்டார்கள். திருச்சி பெருங்கோட்டத்துக்கு உட்பட்ட அந்த மாவட்டங்களிலிருந்து இத்தனை தொண்டர்கள் வர வேண்டும் என்றெல்லாம் அந்தந்த மாவட்ட பாஜக நிர்வாகிகளுக்கு உத்தரவுகள் பறந்தன. ஆனாலும் கூட அவர்களாலும் போதிய கூட்டத்தை திரட்ட முடியவில்லை என்பதுதான் உண்மை. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓரிரு மாதங்களுக்கு முன்பு அண்ணாமலை திருச்சியிலே அந்த நடைப்பயணம் என்று சொல்லக்கூடிய அந்த பயணத்தை நடத்திய போது பரபரப்பான பகுதியான திருச்சி காந்தி மார்க்கெட்டு பகுதியிலேயே அவருக்கு இருநூறு முதல் முந்நூறு பேர் வரை தான் கூட்டம் கூடினார்கள் என்று பாஜகவினரே வருத்தத்தோடு கூறுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலைமை வந்துடக்கூடாதுன்னு தான் பத்து நாட்களாக கூட்டம் திரட்டும் வேலையிலே பாஜக ஈடுபட்டது. இந்த நிலையில் வெறும் பாஜக அந்த மாவட்ட நிர்வாகிகள் அவர்களை மட்டுமே நம்பி பயனில்லை என்று சொல்லி திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான கல்லூரிகள், இன்ஜினியரிங் காலேஜு, தனியார் கலைக்கல்லூரிகள், இதோட நிர்வாகிகள் பாஜகவில் பொறுப்பில் இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் தற்போதைய பெரம்பலூர் எம்பியான பாரிவேந்தர், அவர் உதயசூரியன் சின்னத்திலே நின்று ஜெயித்தாலும் கூட இன்றைக்கு அவர் பாஜக ஆதரவாளர், மோடி ஆதரவாளர். அவரும் தன் பங்குக்கு தனது கல்லூரி மாணவர்களையும் அனுப்பியிருக்கிறார். இப்படி கல்லூரி மாணவர்களை குறிவைத்து முன்கூட்டியே அழைத்து வந்து அரங்கத்தின் அந்த மோடி க கலந்து கொள்ளக்கூடிய அந்த விழா நடக்கக்கூடிய அரங்கத்தின் அந்த முற்பகுதியை பாஜகவினர் நிறைத்து விட்டனர். அதாவது பிரதம மந்திரி கலந்து கொள்ள வேண்டிய நிகழ்ச்சி என்பதாலே பாதுகாப்பு ஏற்பாடுகளும் அதிகமாக இருக்கும், நெருக்கடியும் அதிகமாக இருக்கும். அதனால் இதெல்லாம் உணர்ந்து காலை ஏழு மணி முதலே பிஜேபியினர் அந்த மாணவர்கள், தனியார் கல்லூரி மாணவர்கள் ஆயிரக்கணக்கான பேர் உள்ளே வந்து அமர்ந்து விட்டார்கள். இதற்கப்புறம் தான் திமுக நிர்வாகிகள் ஒரு ஏழரை மணி எட்டு மணிக்கு மேலே வர்றாங்க. அவங்களையும் என்ன சொல்லிட்டாங்க, போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா உள்ளே போனால் வெளியே வர முடியாது, நிகழ்ச்சி முடிஞ்சு தான் வரணும் என்று ஒரு ஒரு கெடு விதித்திருக்கிறார்கள். சரி, அப்போ நிகழ்ச்சி தொடங்குறதுக்கு முன்னாடி போய்க்கலாம் அப்படின்ட்டு அதுலேயும் சில பேர் வந்து அங்கேயே பக்கத்துலேயே நின்றுருக்காங்க. இதனால் திமுகவினர் பின்பகுதியில் தான் அமர வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகிவிட்டது. இன்னும் சொல்ல போனால் இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு அமைச்சர் நேரு கூட்ட ஏற்பாடுகள் பற்றி விசாரித்திருக்கிறார். ஏனென்றால் அவர் பொறுப்பிலே ஒரு நிகழ்ச்சியை விட்டால் அது எப்படி நடக்கும் என்பது திமுகவினருக்கும் தெரியும், திருச்சியில் இருக்கக்கூடிய திமுகவுக்கு எதிரான அதாவது மற்ற கட்சியினருக்கும் தெரியும். நீங்கள் அவர்கிட்ட ஒரு ஒரு பொறுப்பை கொடுத்தா அவர் வந்து அது அதை வெற்றிகரமாக நடத்தி காட்டி விடுவார், என்னென்னமோ பண்ணி வெற்றிகரமாக நடத்திடுவார் அப்படிங்கிறது தெரியும். அதனால தான் அவருக்கு வந்து விரைவில் நடக்க இருக்கிற ஒத்தி வைக்கப்பட்டு ஒத்தி வைக்கப்பட்டு மீண்டும் நடக்க இருக்கிற அந்த திமுக இளைஞரணி அந்த மாநாட்டுக்குரிய பொறுப்பை கூட நேருவிடம் தான் ஒப்படைத்திருக்கிறார் ஸ்டாலின். ஒரு நிகழ்ச்சிக்கு ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக கூட்டம் வருமா என்னன்றது கொஞ்சம் இதாக தான் இருக்குது, நீங்களும் கொஞ்சம் ப பாருங்க என்று தனக்கு வந்த த தகவல்களை எடுத்து அதாவது பெரம்பலூர் மாவட்டத்துக்கு திமுகவினரை அழைத்து வருமாறு ஆர் ராசாவை தொடர்பு கொண்டு கேட்டிருக்கிறார். அதே போல் அரியலூர் மாவட்டத்திலிருந்து திமுகவினரை கூட்டி வந்திரியா அப்படின்ட்டு அமைச்சர் சிவசங்கருக்கு தொலைபேசி செய்து அமைச்சர் நேரு சொல்லியிருக்கிறார். அதே போல் அந்த பக்கம் லால்குடி, துறையூர், புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து திமுகவினரை கூட்டி வருமாறு மெய்யநாதன் உள்ளிட்டவர்களும் சொல்லியிருக்கிறார். இப்படியாக அந்த மாவட்ட செயலாளரான அன்பில் மகேஷ் அவர் ஒரு பக்கம் ஏற்பாடு செய்தாலும் இந்த ஏற்பாடுகள் போதவில்லை என்று வந்த தகவல்களை அடுத்து நேரு இப்படி இப்படி அண்டை மாவட்ட திமுக நிர்வாகிகளிடம் பேசி பெரம்பலூர், அரியலூர், இங்கே லால்குடி, துறையூர், இந்த பக்கம் புதுக்கோட்டை இன்று இந்த பகுதிகளில் இருந்தெல்லாம் திமுகவினர் திரட்டப்பட்டனர். ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா அவர்கள் எல்லாம் எட்டு மணிக்கு மேலே வந்ததுனால அவர்களெல்லாம் அரங்கத்துக்கு பின்பகுதியிலே அமர வேண்டியது ஒரு சூழ்நிலை உண்டாகிவிட்டது. இந்த நிலையில்தான் முதலமைச்சர் ஸ்டாலின் பேசும்போது அந்த அரங்கத்தின் முற்பகுதியிலே அமர்ந்திருந்த பிஜேபியினர் மோடி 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 என்று ரொம்ப ஆக்ரோஷமாக கோஷம் எழுப்பி அது நேரலைகளிலே தொலைக்காட்சிகளிலே ஒளிபரப்பாகும் போது நேரலையிலே அது அப்படியே பதிவாகி அதை வந்து மோடி அமைதிப்படுத்த வேண்டிய ஒரு காட்சியும் அங்கே நடந்துவிட்டது. இதுதான் நடந்தது என்று திமுக மற்றும் பாஜக வட்டாரங்களிலே திருச்சியிலே கூறுகிறார்கள். இன்னொரு விஷயம் என்னென்ன, பிஜேபி என்ன சொல்றாங்கன்னா, பிரதமர் வந்து ஏர்போர்ட்டிலிருந்து அந்த விழா நடக்கும் இடத்துக்கு செல்லும் வரை பாரதிய ஜனதா கட்சியினரே ரொம்ப சொற்ப அளவில் தான் தொண்டர்களை திரட்டியிருந்தார்கள். அவர்கள் ஃப்ளெக்ஸ் போர்டு வச்சதில் க காட்டின அக்கறையை தொண்டர்கள் திரட்டுவதில் காட்டவில்லை. ஆனாலும் இல்லைன்னா பிரதமர் எங்கேயாவது போய் நின்று மக்களிடம் வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டார், அவரோட பாணியில் இறங்கி தனது வாகனத்திலிருந்து இறங்கி அந்த சைடில் நின்றுக்கிட்டு கையசைப்பார்ல, அது மாதிரி காட்சிகளை நீங்கள் திருச்சியில் நீங்கள் பார்த்தீங்களா என்ற கேள்வியை பாஜக தரப்பிலிருந்தே கேட்கிறார்கள். ஏனென்றால் இவர்களும் கோட்டை விட்டு விட்டார்கள். ஆனால் சில தனியார் கல்லூரி நிர்வாகிகள் அவருடைய மாணவர்கள் எல்லாம் சேர்ந்து மற்றும் பிஜேபியினர் சென்ற முறை பல்லாவரத்திலே நடந்தது போல் ஆகிவிடக்கூடாது என்ற தீவிரம் இருந்தாலும் அவர்களாலும் போதுமான கூட்டத்தை கூட்ட முடியவில்லை. ஆனாலும் அரங்கத்துக்குள் திமுகவினரை விட கணிசமாக பாஜகவினர் இருந்தார்கள் இருந்தார்கள். அவர்கள் அரங்கத்தின் முன்பகுதியை நிறைத்திருந்தார்கள் என்பதுதான் இந்த சம்பவத்துக்கு காரணம். இதனால முதலமைச்சர் கடுமையான அப்செட்டில் இருந்ததாக சொல்றாங்க. திமுக நிர்வாகிகளிடமே தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியதாகவும் இந்த விஷயத்தில் இன்று காலை முதல் கூட அவர் அதிருப்தியில தான் இருந்தார் என்றும் சொல்கிறார்கள். இன்று காலை திடீரென கூகா செல்வம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், திமுக சட்டமன்ற உறுப்பினராக இருந்து இடையிலே பாஜகவுக்கு சென்று வந்தாலும் ஸ்டாலினுக்கு நெருக்கமானவர் அவர். அவர் இறந்துட்டதுனால அங்கே போய் அங்கே அஞ்சலி செலுத்தினார். இடையில அவருக்கு இன்று காலை முதலே முதலமைச்சரின் கண்களில் தொடர்ந்து கண்ணீர் வடிந்து கொண்டிருந்ததாகவும் கண் சிகிச்சைக்காக மருத்துவர்களை சந்திக்க வேண்டியிருப்பதால தான் புக் ஃபேருக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு சென்னை புக் ஃபேருக்கு அவர் தான் இன்றைக்கு இன்று மாலை அதை துவங்கி வைத்து கலைஞர் அந்த விருதுகளையும் வழங்குவதாக இருந்தது. அதனால் அவர் அந்த நிகழ்ச்சிக்கு வர முடியாமல் உதயநிதி ஸ்டாலின் அனுப்பிச்சார். முதலமைச்சர் ஸ்டாலின் அந்த விழாவில் நடந்த அந்த சம்பவம் தொடர்பாக அதிருப்தி அடைந்தது உண்மை, அப்செட் ஆனது உண்மை. இன்று காலை அவருடைய கண்ணிலே ஏற்பட்ட ஒரு ஒரு சிறு பிரச்சனை காரணமாக அவர் புக் ஃபேருக்கு வரலை என்பதும் உண்மை. இது ஒரு பக்கம், இது திமுக தரப்பில் நடந்த விஷயம். இன்னொரு பக்கம் நேற்று பிரதமர் மோடியை விமான நிலையத்தில் வரவேற்று மற்றும் வழி அனுப்பி வைத்த அந்த காரணத்தால் ஓ பன்னீர்செல்வம் ரொம்ப குஷியாக இருக்கிறாரு. நேற்று வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியிலே ஏற்கனவே இருந்த கட்சிகளின் தலைவர்கள் எல்லாம் கலந்து கொண்டார்கள். நேற்று நம்ம சொல்லும்போது இவர் புதிய தமிழகம் நிறுவனர் டாக்டர் டாக்டர் கிருஷ்ணசாமி திருச்சி விமான நிலையத்துக்கு வந்தார் என்று சொல்லியிருந்தோம். அவர் வரவில்லை. மற்ற கூட்டணி கட்சியினெல்லாம் வந்திருந்தார்கள், அவர் வரவில்லை என்று தெரிகிறது. இந்த நிலையில் ஓபிஎஸ் நேற்று பிரதமரை சந்தித்த கையோடு இன்று சென்னையிலே நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டினார். அந்த கூட்டம் தொடங்குவதற்கு முன்பு தனக்கு நெருக்கமானவர்களிடம் ஓபிஎஸ் பேசிக்கொண்டிருக்கும் போது, நான் பிரதமர் மோடியிடம் ஒரு பூவை கொடுத்தேன், அதற்கு பிறகு ஒரு கடிதத்தையும் கொடுத்துருக்கேன். அந்த கடிதத்தில் சில முக்கியமான விஷயங்களை அவர்கிட்ட சொல்லியிருக்கேன். அதாவது தொண்ணூற்றி எட்டு நாடாளுமன்ற தேர்தலிலே அதிமுக பாஜக கூட்டணி ஒரு அணியாக நின்றது, திமுக ஒரு அணியாக நின்றது, காங்கிரஸ் ஒரு அணியாக நின்றது. அந்த தேர்தலிலே அதாவது ஜெயலலிதா தொண்ணூற்றி ஆறிலே படுதோல்வி அடைந்தார். தொண்ணூற்றி ஒன்று டு தொண்ணூற்றி ஆறு அந்த ஆட்சிக்கு பிறகு தொண்ணூற்றி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே நாடாளுமன்ற தேர்தலிலும் கூட படுதோல்வி அடைந்தார். அவரே பர்கூரில் சுகவனத்திடம் தோற்று போனார். இந்த நிலையில் தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அப்போது வாஜ்பாயை பிரதமராக முன்னிறுத்தி, ஏன்னா அதுக்கு முன்னாடி தொடர்ந்து ஐக்கிய முன்னணியோட ஆட்சியில் தொடர்ந்து பிரதமர்கள் தேவகவுடா, ஐக்கிய குஜரால் என்று பிரதமர்கள் மாறி ஒரு நிலையில்லாத ஒரு மத்திய அரசாங்கம் இருந்தது. வாஜ்பாய் தலைமையில் நிலையான அரசை அமைப்போம் என்று சொல்லி இங்கே தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி மற்றும் சின்ன பாமக, காங்கிரஸிலிருந்து விலகிய வாழப்பாடியார் அவருடைய கட்சி எல்லாத்தையும் இணைத்து கொண்டு இங்கே சந்தித்து முப்பது இடங்களில் வெற்றி பெற்றோம். அப்போ வந்து அதிமுக உறுதியான அமைப்பாக ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக இருந்தது, அது ஒரு காரணம். இந்த நிலையில் அன்று வாஜ்பாய்க்கு தமிழ்நாட்டில் அவ்வளவு பெரிய அறிமுகம் கூட இல்லை. எல்லாரும் வாஜ்பாய்னா பாயா அப்படின்ற ஒரு கேட்கிற சூழல் கூட இருந்தது. அரசியல்வாதிகள் கூட அப்படி க கமெண்ட்ல அடித்தாங்க. அப்போ அந்த சூழ்நிலையிலேயே அதிமுகவோட செல்வாக்கு, வாஜ்பாயோட செல்வாக்கு, இந்த ரெண்டையும் இணைத்து முப்பது தொகுதிகளில் அப்போது ஜெயலலிதா வெற்றி பெற்றார். இந்த நிலையில் இப்போது வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலிலே மோடி வேண்டாம் என்று திமுக இருக்கிறது. அங்கு இந்தியா கூட்டணியில் இதுவரைக்கும் பிரதமர் வேட்பாளர் யார் என்பது பற்றிய எந்த தெளிவும் இல்லை. அப்படி ஒரு தெளிவு வரக்கூடியதற்கு ஒரு வாய்ப்பும் இல்லை. இந்த நிலையில் இங்கே பாஜக தலைமையிலான கூட்டணியில் மோடி தான் மீண்டும் பிரதமர் என்ற முழக்கத்தை வலிமையாக முன்வைத்தால் எடப்பாடி பழனிசாமி அதிமுக என்ற கட்டமைப்பு வைத்திருந்தால் கூட அவரால் யார் பிரதமர் என்று தெரிவிக்க முடியாத நிலையில் அவருக்கு இந்த மக்களவை தேர்தலிலே ஒரு ரோலே இல்லாமல் போயிடும். அதனால இன்னும் கொஞ்சம் சொல்லப்போனால் தென் மாவட்டங்களிலே அவர் பரப்புரைக்கே வர முடியாத ஒரு சூழ்நிலை உண்டாகும். இந்த நிலையில் தொண்ணூத்தெட்டில் வாஜ்பாயை எப்படி முழுக்க முழுக்க முன்னிறுத்தினோமோ அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களை, அதாவது மோடியை முன்னிறுத்தி இந்த பாஜக தலைமையிலான அணியா திமுக தலைமையிலான அணியா என்ற போட்டியை உருவாக்குவோம். அதற்கு உங்களின் ஆதரவு தேவை. எடப்பாடி பழனிசாமி அவருடைய அந்த அதிமுகவுடைய ஆதரவு இல்லை என்றால் கூட இதை நாம் செய்து காட்டலாம். தொண்ணூத்தெட்டில் வெற்றி பெற்றது போல முப்பது தொகுதிகள் நாம் வெற்றி பெற முடியாவிட்டாலும் கூட கணிசமான கணக்கை நாம் துவங்கலாம் என்று ஒரு விரிவான கடிதத்தை எழுதி, இது தொடர்பாக மேலும் சந்தேகம் இருந்தால் என்னை டெல்லிக்கு அழையுங்கள், நான் வந்து உங்கள்கிட்ட விளக்குறேன் அப்படின்னு சொல்லி மோடிக்கிட்ட ஓபிஎஸ் ஒரு கடிதத்தை கொடுத்திருக்கிறாரு. அந்த கடிதம் அதை படித்துவிட்டு மோடி ஓபிஎஸ்ஐ அழைப்பாரா, இந்த கூட்டணி உருவாகுமா, என்பதெல்லாம் பற்றி போக போக தெரியும். தை மாதம் பிறந்த பிறகு நல்ல வழி பிறக்கும் என்று இன்று அந்த கூட்டம் தொடங்குவதற்கு முன்பு, ஆலோசனை கூட்டம் தொடங்குவதற்கு முன்பு தனக்கு நெருக்கமானவர்களிடம் ஓபிஎஸ் சொல்லியிருக்கிறார். இதுதான் திருச்சி கூட்டத்தை வைத்து பிரதமர் மோடி கலந்து கொண்ட அந்த திருச்சி விழாவை வைத்து திமுக தரப்பிலே இப்படி ஒரு அதிர்வுகள், இந்த பக்கம் பாஜக தரப்பிலே இப்படி ஒரு அதிர்வுகள். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.